ஒரு பெண் தனக்கு பிடித்த ஆணுடன், அந்த ஆண் வந்து காதலராக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், கிளாஸ்மேட்டாக இருக்கலாம், என்னவா வேணா இருக்கலாம், யாருடன் வேண்டுமானாலும் ஒரு பெண்ணுக்கு பழகும் உரிமை இருக்கிறது. அந்த பெண்ணுடைய உடல் அவ தான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவ தான் முடிவு பண்ணணும், வேற யாரும் முடிவு பண்ண முடியாது. ஸோ இப்போ வந்து இவங்க உடனே வந்துடுவாங்க, அப்போ பெண் வந்து எங்கே வேணா என்ன வேணா போய் இப்படிலாம் போய் இருக்கலாம் அப்படின்னு தான் நீங்கள் சொல்கிறீங்களா? அப்போ ஆண்கள் அப்படி தானே இருக்கிறீங்க? 50 லட்சம் ஆண்கள் இன்றைக்கி வந்து 2 அல்லது 2க்கும் மேற்பட்ட மனைவிகளுடன் அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பெண் காமிங்களே அட் அ டைம் 2 ஆண்களுடன் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதில் 50 லட்சம் ஆண்கள் இப்படி இருக்கிறாங்க, 50 லட்சம் பெண்கள் இப்படி இருக்காங்கன்னு இருக்கா அவங்க டேட்டா? சாதி ஒழிப்பு சாதி ஒழிப்புன்னு சொல்லிட்டு ஆண்கள் தலைகீழ நின்று தண்ணி கொடுத்தாலும் சாதி ஒழிப்பு நடக்காது. நீங்கள் பெண் விடுதலை தான் சாதி விடுதலை, பெண் விடுதலை தான் தேச விடுதலை, பெண் சுதந்திரம் தான் அனைவருக்குமான சுதந்திரம்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் இந்திரா ஃபெலோஷிப்பின் மாநில பொறுப்பாளர் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த Subathra Devi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி அண்ணா பல்கலைக்கழகம் கேம்பஸ்க்கு உள்ளே வந்து ஒரு மாணவியை வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இப்போ ரொம்ப சீரியஸாக வந்து எல்லா மீடியாவும் கையில் எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து குற்றவாளி யார், அவர் வந்து எந்த கட்சியை சார்ந்தவர், அவருக்கு இந்த பின்புலம் இருக்குது, அந்த பின்புலம் இருக்குது, இது எல்லாத்தையும் தாண்டி குறிப்பாக பேசக்கூடிய ஒரு விஷயமாக அது இந்த வழக்குன்னு மட்டும் இல்லாமல் பொதுவாகவே பேசப்படக்கூடிய விஷயமாக ஒன்று இருக்குது அப்படின்னா, அதில் வந்து பெண்கள் விக்டிமாக இருக்கும்போது இவங்க ஏன் அந்த இடத்துக்கு போனாங்க, அந்நேரத்தில் இவங்களுக்கு அங்கே என்ன வேலை அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த விஷயம் இருக்குல்ல, இதை நம்ம எப்படி பார்க்குறது?
இதுதான் நம்மளுடைய கொடூரமான ஆணாதிக்க சமூகத்தினுடைய ஒரு வெளிப்பாடு. இது வந்து பெண்களினுடைய நடமாடும் உரிமை அப்படிங்கிறது வந்து ஒரு பெண்ணுடைய அடிப்படை உரிமை அப்படிங்கிற ஒரு புரிதல் இல்லாமல், பெண்ணு அப்படின்னா வீட்டுக்குள்ளே இருக்கிறவ தான் குட் கேர்ள், அவள் என்ன சோஷியல் ஒர்க் பண்ணட்டும், பொலிட்டிக்கல் ஒர்க் பண்ணட்டும், படிக்கட்டும், இல்லை காதலிக்கட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், வெளியே போகிறவெல்லாம் கெட்டவ அப்படின்னு சொல்கிறது. வெளியில் போகிற உரிமை, இரவுகள் வந்து ஆண்களுக்கானது, தெரு பொதுவெளி ஆண்களுக்கானது, அங்கெல்லாம் நீ வரக்கூடாது, வந்தேன்னா நீ தான் வந்து தப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படிங்கிறது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆண்களுக்கு இதுவே பார்வையாக இருக்குது.
ம் ம்
ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம் வந்து சம்டைம்ஸ் மீடியா பீப்புளுக்குமே இது பார்வையாக இருக்குது.
ம்
அண்ட் சினிமா இந்த மாதிரி இது எல்லாமே வந்து இந்த பார்வையோடு இருக்குது. அது ரொம்ப ரொம்ப வருத்தமான விஷயம். இதை வந்து நம்ம கண்டிப்பாக பேசி புரிய வைக்கணும் எல்லாருக்கும்.
பட் ஆனால் இதை வந்து மீடியால இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களாக இருக்கக்கூடியவங்களே வந்து இது மாதிரியான கேள்விகளை ஊடகத்தின் வாயிலாக முன்வைக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம இதை எப்படி வந்து சாதாரண மக்களுக்கு இதை வந்து இது வந்து அந்த பொண்ணு மேல தப்பு இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி அவங்களுக்கு கடத்த முடியும்? இங்க படிப்பறிவு இருக்கக்கூடிய ஒரு ஊடகவியலாளராக இருக்கக்கூடிய பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய அவங்களே வந்து மீடியால பேசுறாங்க, அந்த பொண்ணுக்கு அங்கே என்ன வேலை, அந்த பையன் கூட வந்துட்டு அங்கே போயிருக்க கூடாது இல்லையா, அது தப்பு தானே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து பேசுறாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம சாதாரண மக்களுக்கு எப்படி இதை நம்ம புரிய வைக்கிறது?
ரெண்டு விஷயம். ஒன்று வந்து எது தப்பு எது சரி அப்படிங்கிறது.
ம்.
இன்னொன்று வந்து தப்பு பண்ணால் நீங்கள் ரேப் பண்ணலாமா, தப்பு பண்ணால் நீங்கள் பாலியல் வன்கொடுமை பண்ணலாமா? இல்லை இல்லையா? ஸோ சட்டம் என்ன சொல்லுது?
ம்.
ஒரு பெண் வந்து தன் உடலை வைத்து வந்து ஒரு பிழைப்பு செய்யக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவங்க நோனா நோ தான், அவங்க எஸ்னா எஸ் தான்.
ம்.
அது வந்து அது பெண்ணுடைய உரிமை இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நீ அப்படியெல்லாம் பண்ணுறவ தானே, அதனால் வந்து உன்னை என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற பார்வையே வந்து ஃபஸ்ட்டு தப்பு அப்படிங்க.
ம்.
இன்னொன்று, ஒரு பெண் தனக்கு பிடித்த ஆணுடன், அந்த ஆண் வந்து காதலராக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், கிளாஸ்மேட்டாக இருக்கலாம், என்னவா வேணா இருக்கலாம், யாருடன் வேண்டுமானாலும் ஒரு பெண்ணுக்கு பழகும் உரிமை இருக்கிறது. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் யாருடன் வேண்டுமானாலும் சந்திக்கவும் பேசவும் என்ன அவங்க விரும்பணும்னு செய்யணும்னு விரும்புகிறாங்களோ அதுக்கான முழு உரிமை வந்து அந்த பெண்ணுக்கு இருக்குது. ஓகேவா? அந்த பெண்ணுடைய உடல், அவ தான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவ தான் முடிவு பண்ணணும், வேற யாரும் முடிவு பண்ண முடியாது. அந்த உரிமை தான் அடிப்படை உரிமை. அந்த உரிமையை வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது தான் சுதந்திரம். ஸோ இப்போ வந்து இவங்க உடனே வந்துடுவாங்க, அப்போ பெண் வந்து எங்கே வேணா என்ன வேணா போய் இப்படிலாம் போய் இருக்கலாம் அப்படின்னு தான் நீங்கள் சொல்கிறீங்களா?
ம்.
அப்போ ஆண்கள் அப்படி தானே இருக்கிறீங்க? இந்த நாட்டில் வந்து 2.5% ஆண்கள் வந்து அட் எ டைம் 2 மனைவிகளோட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஊரறிய உலகறிய 2.5% ஆண்கள் வந்து கிட்டத்தட்ட 50 லட்சம் பேருக்கு, 50 லட்சம் ஆண்கள் இன்றைக்கி வந்து 2 அல்லது 2க்கும் மேற்பட்ட மனைவிகளுடன் அவங்க வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு பெண் காமிங்களே அட் அ டைம் 2 ஆண்களுடன் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. இதில் 50 லட்சம் ஆண்கள் இப்படி இருக்கிறாங்க, 50 லட்சம் பெண்கள் இப்படி இருக்காங்கன்னு இருக்கா அவங்க டேட்டா?
ஆமா, அதுக்கும் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லை, அவங்க வந்து வெளிப்படையா யாரும் வச்சிருக்காங்க, அதை தெரியாம வச்சிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கூட நிறைய பேர் சொல்லுவாங்க.
இல்லை இல்லை இல்லை. இந்த டேட்டா நான் சொல்கிறது வந்து அந்த பெண்கள் கிட்ட கேட்குறது. அந்த பெண்கள் வந்து உங்கள் கணவர் வந்து இன்னொரு ஒருவரோடு இருக்காங்களா?
ம். ம்.
ஆமாம், எனக்கு தெரியும், இன்னொருவரோடையும் அவர் இருக்கிறாரு, நாங்கள் 2 பேரும் தான் இருக்கிறோம் அப்படின்னு சர்வே பண்ண டேட்டாவில் வந்தது இந்த 2.5% அப்படின்னு சொல்லிட்டு.
ம். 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 ம்.
ஸோ வந்து எதுவானாலும் சரி, ஆண் வந்து இப்போ வந்து வெஸ்டர்ன் ட்ரெஸ் போடலாம், பேண்ட் ஷர்ட் போடலாம். பெண் வெஸ்டர்ன் ட்ரெஸ் போட்டால் ஐயோ எங்கள் கலாச்சாரம் போச்சு, எங்கள் பண்பாடு போச்சு, பாரம்பரியம் போச்சு, எல்லாமே போச்சு.
இல்லை, இப்போ நீங்கள் ஆடைன்னு சொன்னதுனால நான் இந்த விஷயத்தையும் பதிவு பண்ண விரும்புகிறேன். இப்போ வந்து பொது வெளிகளில் வந்து போகும்போதுமே சரி, பைக்கில் போகும்போது, நடந்து போகும்போது பசங்க வந்து ஷார்ட்ஸ் போட்டால் வந்து அது தப்பாக எந்த இடத்துலையுமே பேசப்படுறது கிடையாது. ரெண்டாவது, பைக்கில் போகும்போதுமே கூட அவங்க லுங்கி கட்டியிருந்தாலும் ஏதோ கட்டியிருந்தாலும் மடிச்சு விட்டுட்டு முட்டி தெரிகிறவர்களுக்கு ஆடைகள் போட்டிருந்தா வந்து அது பெரிதாக பார்க்கப்பட மாட்டேங்குது. அதே ஆடையை ஒரு பெண் போட்டால் ஏன் வந்து அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து அது தப்பாகப்படுது?
ஸோ அதுதான், ஒரு பெண் வந்து உடை என்ன உடுத்தணும் அப்படின்னு ஆண் தான் முடிவு பண்ணணும், மற்றவங்க தான் முடிவு பண்ணணும். அவள் தன்னுடைய உடையை முடிவு செய்ய முடியாது அப்படிங்கிறது தான். என்ன ட்ரெஸ் போடுறோங்கிறது மேட்டர் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், 200 வருஷத்துக்கு முன்னாடி இதே தென் தமிழகத்தில் நீ வந்து உன் மார்பை மறைச்சிக்கிட்டா நாங்கள் வரி போடுவோம், உன் மார்பை மறைச்சிக்கிட்டா நாங்கள் வந்து சண்டை போடுவோம், ப்ளவுஸை பிடிச்சி இழுப்போம்.
ம்.
ஸோ கிறித்துவ மிஷினரிகள் தான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க, ஜாக்கெட் வந்து கொடுக்குறாங்க. இன்றைக்கும் அந்த உடுப்பு பேர் என்னது? ப்ளவுஸு ஜாக்கெட் அப்படின்னு நம்ம பரவலாக ஏன் சொல்கிறோம்? அந்த வார்த்தையை ஏன் நம்ம இங்கிலீஷ் வார்த்தையை ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, அது அவங்க கொடுத்தது, அவங்க தான் நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அப்போது ஏன் அவங்க போடும்போது அந்த கடைவீதியில் ப்ளவுஸ் போட்டுட்டு போகிற பெண்களுடைய ப்ளவுஸை பிடிச்சி இழுப்பாங்களாம் ஆண்கள் வந்து. அப்போது அந்த தோல் சீலை போராட்டத்தின் போது கிட்டத்தட்ட 150 வருடங்களுக்கு மேலாக அந்த தோளில், எங்கள் தோளில் நாங்கள் சீலை போடுவோம்னு சொல்லி இந்த பெண்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டுருந்தாங்க.
ம்.
அப்போ நீ சீலை போடுன்னா போடணும், போடக்கூடாதுன்னா போடக்கூடாது, நீ நில்லுன்னா நிற்கணும், உட்காருன்னா உட்காரணும் அப்படிங்கிறது தான். ஒரு பெண் வந்து தன்னுடைய உடையையோ தன்னுடைய கணவரையோ தன்னுடைய கல்வியையோ தன்னுடைய வேலையையோ தான் எந்த வீட்டில் வாழ வேண்டும், எந்த ஊரில் வாழ வேண்டும், எத்தனை மணிக்கு எங்கே போகணும் வரணும், நான் என் வாழ்க்கையில் நான் அரசியலில் ஈடுபடணுமா இல்லையா, பொது சேவை செய்யணுமா இல்லையா, என்ன நான் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத அந்த பெண் முடிவெடுக்கக்கூடாதுங்கிறது தான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிராமணிய கலாச்சாரம். ஸோ இந்த பிராமணிய கலாச்சாரம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், ஒரு பெண் சுயமாக சிந்திக்கவே கூடாது. சிந்திக்கிறது நீ சுயமாக என்ன செஞ்சாலும் நாங்கள் அதில் ஒரு நொலநாட்டியை சொல்லிக்கிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிறது தான்.
ம். இரவு ஆண்களுக்கானது மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இங்கே பொதுப்படையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை பொறுத்த வரைக்குமே கூட வந்து அவங்க கேம்பஸ்குள்ளே தான் இருக்காங்க. அப்படி இருந்தும் கூட 8 மணிக்கு மேலே அந்த பொண்ணுக்கு அந்த பையன் கூட அந்த இடத்துல என்ன வேலை அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தான் வந்தது. இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமாக இப்போ பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு அறிவுறுத்தல் வந்திருக்கு. 6, 6:30 மணிக்கு மேலே யாரும் வந்து கேம்பஸ்குள்ளே வெளியில் கேம்பஸ்குள்ளேயே கூட அந்த சரௌண்டிங்ஸில் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான கட்டுப்பாடுகள். இதை எப்படி பார்க்குறீங்க?
இப்படி தான் கட்டுப்பாடு போட்டுக்கிட்டே போய்கிட்டே இருங்க. இதுக்கு மேலே நீங்கள் இங்கே போகாதீங்க, அங்கே போகாதீங்க, நிற்காதீங்க, உட்காராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டுப்பாடுக்கிட்டே போட்டுக்கிட்டே போகிறதுனால நீங்கள் ஒரு பாதுகாப்பை வந்து கொடுக்க முடியாது. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பெண் சுதந்திரத்தை அதிகரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உண்மையான பாதுகாப்பு வந்து இருக்கும். எப்போது வந்து பொதுவெளி என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக இருக்கிறதோ, நீங்கள் வந்து ஒரு பீச்சுக்கு போனாலும் சரி, ஒரு ரோடில் இருந்தாலும் சரி, அங்கே பாதிக்கு பாதி பெண் இருந்தாள் என்றால் அனைத்து பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லையா? அந்த தெரு ஆணுக்கானதாக மட்டுமே இருந்து கொண்டு அங்கே ஒரு 4 4 பொண்ணு, 10 10 பொண்ணு மட்டும் இருந்ததுன்னா அது எப்போவுமே ஒரு பயம், என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்புகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன் வந்து இன்றைக்கும் நீங்கள் பாருங்கள், ரோடு அப்படின்னு ஒரு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 4 ஆண்கள் வந்து ஒரு கைலி கட்டிக்கிட்டு கேஷுவலாக அப்படியே வந்து அங்கே நின்று அப்படியே இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் என்றைக்காவது பெண்ணை பார்த்துருக்கீங்களா? ஒரு 4 பெண் வந்து சவுத்தில் அப்படியே சாஞ்சிக்கிட்டு, காலை வந்து சவுத்தில் வச்சுக்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ஒரு 4 பெண் என்னைக்கா பார்த்துருக்கீங்களா? அப்படி தெரு அப்படிங்கிறது வந்து வேக வேகமாக கிராஸ் பண்ணி ஒரு ஏதோ ஒரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு இடத்துல பாஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் இன்றைக்கும் பெண்கள் இருக்குது. அது என்ன நீ சும்மா வெட்டியா தெருவில் இருக்கிற, அது என்ன தெருவில் இருக்கிறது, வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஊர் மேய்ஞ்சிக்கிட்டு ஊர் சுற்றிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தைகள்லாம் வந்து பெண்களுக்கு எதிராக வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கா. இது எல்லாமே ஒரு காக்கா குருவி எப்படி நடமாடிக்கிட்டு இருக்குது இல்லையா? ஒரு புறா இருக்குது, இந்த மரத்துலேருந்து அது மாமரத்துலேருந்து கொய்யா மரத்துக்கு போகுது. யார்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு போகுதா? இல்லை மற்ற புறாங்கள்லாம் சேர்ந்து அது குற்றவாளி கூண்டில் நிப்பாட்டி வச்சு வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்குதா? ஒரு பெண் மட்டும் தன் வீட்டை விட்டு ஒரு ஃப்ரெண்டு வீட்லேயோ இல்லை ஒரு வேற ஒரு இடத்துலையோ போனால் வந்தால் எல்லாமே வந்து குற்றவாளி கூண்டில் எப்போதுமே அவ நின்றுக்கிட்டு இல்லை இல்லை நான் நல்லவதாங்க, இல்லை இல்லை நான் நல்லவதாங்க அப்படின்னு சுற்றி இருக்கிற அத்தனை பேருக்கும் அவர் யார் என்னன்னே தெரியாது, பதில் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் ஏன்? பாவம் இல்லையா பெண்கள் வந்து 2 வயசு 4 வயசு 10 வயசுல இருந்து கடைசி வரைக்கும் நீ ஏன் இங்கே போன, நீ ஏன் அங்கே போன அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுத்து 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 எங்களுக்கு டயர்டாக இருக்குங்க. நாங்களும் உங்களை மாதிரி வாழ்ந்துட்டு போகிறோம்.
இப்போ இது மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து பேசும்போதுமே கூட வந்து தொடர்ந்து ஆண்கள் சமுதாயத்திலிருந்து முன்வைக்கக்கூடிய இன்னொரு விஷயமாக என்ன இருக்கு அப்படின்னா, காதலிக்கிறது தான் பிரச்சனை, இந்த இடத்துலையுமே கூட வந்து அந்த பையன் காதலனா இருந்ததுனால தான் பிரச்சனை இப்படிங்கிற மாதிரியான விஷயங்களாமும் முன்வைக்கிறாங்க.
ஏன் காதலிக்க கூடாது? காதலிச்சா என்ன தப்பு எனக்கு புரியல. உலகத்தில் எல்லா உயிரினமும் காதலிக்குதுல்ல, மனுஷ ஜென்மம் மட்டும் காதலிச்சா அது ஏன் உங்களுக்கு தப்பாக போகுது அப்படின்னா அங்கே தான் பிராமணியம் வருது. ஏன்னா காதலிச்சிங்கன்னா ஜாதி உடஞ்சி போயிடும். ஒவ்வொரு தலைமுறையிலையும் அந்த பெண் வந்து காதலிக்காமல் கட்டாயமாக அதே ஜாதி ஆண்மகனுக்கு திருமணம் செய்து கொடுத்து கொடுத்து வச்சு தான் சாதிங்கிறது அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுது. ஒரு தலைமுறை பெண், ஒரு தலைமுறையில் உள்ள அத்தனை பெண்களும் தன் இணையை, தன்னுடைய கணவனை சுதந்திரமாக தேர்ந்தெடுத்தால் அடுத்த தலைமுறையில் சாதின்னு ஒன்று இருக்கவே இருக்காது.
ஸோ சாதி ஒழிப்பு சாதி ஒழிப்புன்னு சொல்லிட்டு ஆண்கள் தலைகீழ நின்று தண்ணி கொடுத்தாலும் சாதி ஒழிப்பு நடக்காது. நீங்கள் பெண் விடுதலை தான் சாதி விடுதலை, பெண் விடுதலை தான் தேச விடுதலை, பெண் சுதந்திரம் தான் அனைவருக்குமான சுதந்திரம். இதை மறந்துட்டு நீங்கள் வந்து அந்த பெண்ணை வந்து அந்த சாதிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அந்த மதத்துக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கணும், அந்த வர்க்கத்துக்குள்ளேயே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். சாதி மட்டும் கிடையாது, சாதி, வர்க்கம், ஆணாதிக்கம், நான் சொல்கிற பையனை நீ கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கண்டிஷன், அந்த பெண் தன் இணையை சுதந்திரமாக தேர்ந்தெடுக்க கூடாது அப்படிங்கிற அந்த அடிப்படையில் தான் வந்து இந்த விஷயமே பிறக்குது.
ம். ம்.
காதலனா இருந்துருவானோ, அவன்கிட்ட பேசிட்டா இவன்கிட்ட ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு பெண்ணு ஃபோன் பேச முடியாதுங்க. யார்கிட்ட பேசுன, அவன்கிட்ட உனக்கு என்ன அவ்வளோ நேரம் பேச்சு, அது என்ன இத்தனை மணிக்கு பேசுறது? இந்த கேள்விக்கு எப்போதும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும் ஒரு பெண். பேசட்டுமே, பழகட்டுமே,
அதுவும் சிரிச்சு பேசிட்டா இன்னும் சுத்தம். அது கேள்விகள் இன்னும் ரொம்ப மோசமாக வரும்.
ஸோ பேசட்டுமே பழகட்டுமே, 10 பேர்கிட்ட பேசி பழகி அவளுக்கு பிடித்த ஒரு இணையை தேர்ந்தெடுத்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போட்டுமே அந்த பொண்ணு. ஸோ இதில் இது வந்து பார்க்குறதுக்கு சிம்பிள் விஷயமா இருக்கலாம், ஆனால் நம்முடைய துன்பத்துக்கு ஒரு மூலமாகவே இது இருக்குது. இப்போ ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்திங்கன்னா அந்த குடும்பம் அப்படிங்கிறது காதலின் அடிப்படையில் அந்த குடும்பம் உருவாகணும். அன்பின் அடிப்படையில் ஒரு குடும்பம் உருவாகினாதான் அந்த பிறக்கக்கூடிய குழந்தைகள் அன்பாக, அக்கறையாக, அழகாக வளர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கட்டாயப்படுத்தி கட்டாயப்படுத்தி ஒரு பொண்ணை கொண்டு போய் ஒரு ஆண்கிட்ட வந்து நீ கல்யாணம் பண்ணி பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் அவங்களுக்குள்ள சண்டை வர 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 இந்த குழந்தைகள் வந்து அஃபெக்ட் ஆகுறாங்க இல்லையா? ஸோ ஒரு குழந்தை அப்படிங்கிறது வந்து தன்னுடைய அம்மாவும் அப்பாவும் காதலில் இருக்க வேண்டும் என்று தான் இது விரும்புது, அப்படி தான் எதிர்பார்க்குது அந்த குழந்தை, அப்படி எதிர்பார்த்து தான் பிறக்குது. அதனால தான் ஒரு அம்மாவும் அப்பாவும் போடக்கூடிய சண்டைகள் வந்து இதுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது, பெரிய உளவியல் தாக்குதலாக இருக்குது. இவங்க சண்டை போட்டுக்கிட்டு வாழ்கிறத விட அந்த குழந்தை வந்து ஒரு தனி பெண்ணுடன் அது வாழ்கிறதே உளவியல் ரீதியாக அந்த குழந்தைக்கு ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. குறைந்தபட்சம் வந்து அந்த ஒரு கெட்ட வார்த்தைகள், அந்த வன்முறை, அந்த ஏற்றத்தாழ்வு இது இல்லாமல் அந்த குழந்தை வருது இல்லை, வளருது இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒரு சிங்கிள் மதருக்கு கிட்ட வளர்கிற குழந்தையை விட சண்டை போடக்கூடிய ஒரு ஆண் பெண்ணுக்கு கிட்ட வளர்கிற குழந்தை வந்து உளவியல் ரீதியாக அதிகமான தாக்குதலுக்கு உண்டாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த காதல் தான் குடும்பத்திற்கு அடிப்படையாக இருக்க வேண்டும், அதுதான் எல்லாருக்கும் நல்லது அப்படிங்கிற அந்த சரியான மனித நேயம் கொண்ட பார்வைக்கு நம்ம வந்தே ஆகணும். சீக்கிரமாக நம்ம வரணும். அதை வராமல் நம்ம இன்னும் வந்து அந்த பிராமணிய சமூகம் வந்து 6 வயசுலேயும் 8 வயசுலேயும் கல்யாணம் பண்ணி கொடு, மடியில் தூக்கி வச்சு கல்யாணம் பண்ணி கொடு, அதுக்கு அந்த பிள்ளைக்கு என்ன ஏதுன்னே புரியறதுக்கு முன்னாடி அதை வந்து கட்டி கொடுத்துரு அப்படின்னு சொல்லக்கூடிய முட்டாள்தனமான விஷயங்களிலிருந்து நம்ம வெளியே வந்தால் தான் நம்ம சமூகம் வந்து, இந்திய சமூகம் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ இதில் ஆரம்பித்து தான் அந்த காதல் வந்து எதிர்க்கிறது. எங்கேயாட்டு ஒரு பெண் ஒரு பையனோட நடந்து பீச்சுக்கு போயிட முடியாது, எங்கேயோ வந்து பாத்திர முடியாது. இவங்க சொந்தக்காரங்க அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமா சேர்ந்து அவங்க வீட்டில் ஐயோ இவன் கூட போகிறா அவ கூட போகிறா அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்து அந்த பிள்ளையை போட்டு குடும்ப வன்முறை செய்து அதை வந்து இவ்வளோ இழிவாக அதை வந்து பேசி எவ்வளோ இடத்துல வந்து யாரையோ காதலிக்கிறாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக கட்டாயப்படுத்தி வேற யாருக்கோ வந்து தன்னுடைய சாதி தன்னுடைய வர்க்கத்தில் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து நடக்குது. இதனால வந்து எவ்வளவு பெரிய டேமேஜ் அடுத்த தலைமுறைக்கு எல்லாத்துக்குமே வருது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கோணத்தில் பேசப்பட்டாலும் இன்னொரு விஷயம் வந்து பேசப்பட வேண்டிய விஷயமாக நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா, காவல்துறை ஒரு குற்றவாளியாக கைது செய்தோ இல்லை குற்றவாளின்னு இவங்களை வந்து நினச்சி கைது பண்ணுறாங்க அப்படின்னு சந்தேகத்தின் பேரில் கைது பண்ணுறாங்க அப்படின்னாலும் கூட, கைது பண்ண மறுநாளோ இல்லை கைது பண்ண அன்றே கூட இல்லை கைது பண்ணுறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி இவங்க வந்து கீழே விழுந்துட்டாங்க, ஓடி இவங்களை வந்து பிடிக்க போகும்போது விரட்டி போகும்போது வந்து காவல்துறையினரால் கைது செய்யப்படும் போது வழுக்கி விழுந்து கை உடைந்தது, கால் உடைந்ததுன்னு சொல்லிட்டு இந்த கட்டு போடுறது, அவங்களுக்கு இது மாதிரியான ஒரு பயத்தை உண்டாக்குறது அப்படிங்கிறத காவல்துறை பண்றதுங்கிறத எப்படி பார்க்கறது?
வன்மையாக கண்டிக்க வேண்டிய விஷயம், வன்மையாக கண்டிக்க வேண்டிய விஷயம். எதுவானாலும் சரி சட்டத்தின் வாயிலாக தீர விசாரித்து நியாயத்தின்படி தான் அது போகணுமே ஒழிய, நம்ம நாட்டில் வந்து அஹிம்சையை உலகத்துக்கே கற்றுக் கொடுத்த நம்ம நாட்டில் வந்து எதுவும் நீங்கள் பண்ணீங்கனாலும் சட்டத்தின் வாயிலாகத்தான் நீங்கள் பண்ணணுமே ஒழிய, இந்த மாதிரி வந்து பிடிச்சிட்டு உடனே அவங்கள வந்து இந்த மாதிரி அடிக்கிறது அப்படிங்கிறது இதெல்லாம் இந்த என்கவுண்டரோட இன்னொரு ஃபார்ம். என்கவுண்டர் பண்ணுற போலீஸ் அதிகாரிகளை வந்து ஹீரோவாக பார்க்குறது. வேட்டையன் படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து டிஜே ஞானவேலுக்கு வந்து நம்ம thank பண்ணுவோம் ஆஸ் அ சமுதாயமாக எல்லாருமே. ஏன்னா அவ்வளோ அழகாக வந்து அவர் வந்து அதை இது பண்ணியிருப்பார். ஸோ அந்த ஒரு நாளில் நீங்கள் தெரியுமா அவன் தான் 100% பண்ணான்னு தெரியுமா, 0.1 அவ்வளோ நான் கரெக்டாக உனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னால் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுத்து தண்டனை வாங்கி கொடு, குற்றம் நிரூபித்து தண்டனை வாங்கி கொடுங்க. உங்கள் கோர்ட்டு நீங்கள் தானே போலீஸு, எல்லா ஆவணங்களையும் எடுங்க, சிசிடிவி கேமரா எடுங்க, எல்லாத்தையும் எடுங்க. எடுத்துட்டு அந்த சட்டபூர்வமாக என்ன உண்டோ அதுக்கான தீர்ப்பை வந்து வாங்கி கொடுங்க. உங்களுக்கே உங்கள் மேலே நம்பிக்கை இல்லையா? உங்களுக்கு போலீஸ் மீன் காவல் நிலையத்தை நான் கேள்வி கேட்குறேன், காவல் டிபார்ட்மெண்ட்டை நான் கேள்வி கேட்குறேன். உங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இல்லையா? நீங்கள் வந்து சரியான ஆதாரங்களை சேகரிக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியாதா? அதுக்கு நீங்கள் பயிற்சி எடுக்கலையா? சரியான ஆதாரங்களை எடுத்து அதை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி உங்களுக்கு நீதிமன்றத்து மேலே நம்பிக்கை இல்லையா? நீதிபதிகள் மேலே நம்பிக்கை இல்லையா? உங்கள் சட்டங்கள் மேலே நம்பிக்கை இல்லையா? இதெல்லாம் பண்ணி நீங்கள் அவங்களுக்கு சரியான தண்டனையை வாங்கி கொடுக்க முடியாதா?
வாங்கி கொடுக்க முடியும்னா அப்புறம் எதுக்கு வந்த உடனே அவங்க கையை உடச்சி காலை உடச்சி என்கவுண்டர் பண்ணி இந்த மாதிரிலாம் ஏன் பண்ணுறீங்க?
இது வந்து முதல் முறை கிடையாது. இது மாதிரி நிறைய தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த வழக்குலையும் கூட வந்து கைதான ஞானசேகரன் அவர்கள் வந்து கால் வந்து உடஞ்சி கட்டு போட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ அதுக்கப்புறமாக அடுத்தடுத்த ஃபோட்டோஸ்லலாம் அவர் கையில் கூட வந்து கட்டு போட்டிருக்க மாதிரியான விஷயங்களும் வந்து நம்ம பார்க்க முடியுது.
இதெல்லாம் வன்முறை நிறைந்த நம்முடைய சமூகத்தில் வன்முறையை நம்ம இன்றைக்கும் நம்புகிறோம். இன்றைக்கும் குடும்பங்களில் நம்ம குழந்தைய வந்து ஏன் அடிக்கிறோன்னா அதுதான் நம்மளை திருப்பி அடிக்க முடியாது அப்படிங்கிறதுனால அதை போட்டு அடிக்கிறோம். ஸோ இப்படி வன்முறையிலேயே அந்த குழந்தை வளருது வீட்டுக்குள்ளேயே. அப்போ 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 வந்து நம்ம என்ன ஒரு பண்ணாலும் உடனே ஒரு வன்முறை வந்து தீர்வு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்குறோம். அப்படி ஒரு சமூகமாக நம்ம வளர்றது நல்லதே கிடையாது ஃபஸ்ட்டு. இன்னொன்று, நம்ம சினிமாக்களுமே வந்து வன்முறை தான் தீர்வுன்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. எல்லா படத்துலையுமே பெரும்பாலான படங்கள் பார்த்திங்கன்னா இவர் வந்து கெட்டவர், அவரை வந்து ஹீரோ வந்து அடித்து கொன்று கொலை பண்ணி அது தீர்த்துருவார் அப்படின்னு சொல்லி. நீங்கள் ஆனால் ரியல் லைஃப்பில் பாருங்கள், கொலை தீர்வே ஆகாது. ஒரு கொலை அப்படிங்கிறது, ஒரு வன்முறை அப்படிங்கிறது வந்து தீர்வாகவே இருக்காது. வன்முறை வந்து மேலும் மேலும் வன்முறைக்கு தான் வந்து வழி போய்கிட்டு இருக்கும். நேரு அவர்கள் சொன்னது போல் வந்து அஹிம்சை மட்டும்தான் சரியான வழி, தீர்வை நோக்கி போகக்கூடிய வழி. அஹிம்சை அல்லாத எந்த வழியுமே வந்து தீர்வுக்கு எடுத்துகிட்டு போகாது, மேலும் மேலும் பிரச்சனைகளை வந்து அதிகரிக்கிறது தான் வந்து பார்க்க முடியும் அப்படின்னு நேரு அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ காங்கிரஸ் கட்சியில் நாங்கள் எப்போவுமே வந்து வன்முறை தீர்வுன்னு நம்ம பார்க்கல. சட்டபூர்வமான தீர விசாரித்து நீதிமன்றங்கள் வழியாக போகணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்குறோம்.
இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை வந்து இன்னமும் குறைந்த பாடில்லை. காவல்துறை வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து இதை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இருக்குது. காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதல்வர் அவர்களுக்கு இந்த விஷயம்லாம் வந்து கவனத்துக்கு போகுமா?
அவங்க தான் பொறுப்பேற்றுக்கணும், அவங்க தான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு தான் நீதிமன்றங்கள் மீது நம்பிக்கை இருக்க வேண்டும். ஒருவேளை இப்போது இருக்கக்கூடிய சட்டங்கள் போதுமானதாக இல்லை, அதில் ஏதோ எஸ்கேப் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சா சட்டம் போடும் ஒரு இடத்தில் தான் மக்கள் வந்து அவங்கள வச்சுருக்கோம் இல்லையா? இப்போது நிர்பயா கேஸில் நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் காங்கிரஸ் அரசாங்கம் ஷீலா தீக்ஷித் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் முதலமைச்சர், காங்கிரஸ் முதலமைச்சர் இருந்த ஒரு பீரியடில் அது நடந்துச்சு. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் கேஸில் வந்து வன்புணர்வு அப்படிங்கிறதுக்கு ஆன வரைமுறைக்குள்ளே வரல. அது வரைக்கும் சட்டம் வந்து வன்புணர்வுனா என்னென்னு டிஃபைன் பண்ணியிருந்துச்சோ அதுக்குள்ளே அந்த கேஸ் வரலை. அப்போ என்ன பண்ணாங்க, சட்டம் போட்டாங்க. சட்டம் போட்டு அந்த சட்டத்தின் வாயிலாக வந்து அதை வந்து உள்ளே இழுத்து அத்தனை ஆதாரங்களையும் எடுத்து அதை வந்து தீர்வை நோக்கி கொண்டு போய் சட்டபூர்வமாக அவங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. அது பல வருடங்கள் ஆச்சு, ஆனால் அவருக்கு அந்த தண்டனை வந்து கிடச்சிருச்சு. ஸோ இதுதான் தவறாக ஒருத்தரை வந்து தண்டிக்காமல் இருக்கிறதுக்கான வழி. அப்படி இல்லைன்னா வந்து இந்த வேட்டையன் படத்தில் காமிச்ச மாதிரி இந்த சேரியில் இருக்கவங்கெல்லாம் இப்படி தான், ஸ்லம்மில் இருக்கவங்கெல்லாம் இப்படி தான் அப்படின்னு ஒரு முன்முடிவோடு அவங்க எல்லாரையுமே குற்றவாளியாக பார்க்குறதும் வந்து பணக்காரர்களை எல்லாருமே ரொம்ப நல்லவர்களாக பார்க்குற பார்வையும் வந்துடும்.
ம் ம்
என்னோட பார்வை என்னன்னு சொன்னால், பணக்காரர்களுடைய பணம் ஃபஸ்ட்டு பணக்காரர்களுடைய பணம் கிடையாது, அது ஏழைகளுடைய பணம். அதனால தான் அவர்கள் வந்து பணக்காரர்களாக இருக்காங்க, இவங்க ஏழையாக இருக்காங்க. அப்போது வந்து நீங்கள் வந்து அவன் திருடன் இல்லையே, அவன் திருடனாக இருந்தால் ஏழை எப்படி ஏழையாக இருப்பான், பணக்காரனால ஆயிருப்பான் இல்லையா?
ம்
ஸோ வந்து இந்த ஸ்டாண்டர்ட் பார்வைகள் அதெல்லாம் வந்து நம்ம திருப்பி பார்க்கணும். நம்ம சமுதாயத்தில் நிறைய கான்வர்சேஷன்ஸ் வந்து பண்ணணும். காந்தி அவர்களுடைய அஹிம்சையினுடைய அவசியம் இப்போ முன் எப்போதையும் விட ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ யார் வந்து காந்தியை வந்து நம்புகிறாங்களோ, யார் வந்து ஃபாசிசத்துக்கு எதிராக இருக்கிறார்களோ, நம்ம வீடு முதற்கொண்டு அத்தனை இடத்திலும் வந்து வன்முறை, தடித்த வார்த்தைகள், பெண்களை இழிவாக பேசுதல், விக்டிம்ஸை வந்து ப்ளேம் பண்ணுறது, யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க தான் அவங்க பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறது.
ம் ம்
அந்த பொண்ணு ஏன் அங்கே போனால், அந்த பொண்ணு ஏன் காதலிச்சா, அந்த பொண்ணு ஏன் வந்து அத்தனை மணிக்கு அதை பண்ணா அப்படிங்கிற எல்லாத்தையும் வச்சு அதனால் அவளை நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், அது நியாயம், அவளை நீங்கள் என்ன பண்ணாலும் தகும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை நம்ம வந்து சமூகத்தில் வெகுஜன மக்களுடைய கருத்து இதுவாக இருக்கும்போது நம்ம அதை ரொம்ப சீரியஸாக வந்து நம்ம அட்ரஸ் பண்ணணும்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. இப்போ வந்து மக்கள்கிட்டயுமே வந்து இது மாதிரியான வன்முறை விஷயங்கள் வந்து சகஜமாயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரியான நிலைமை வருது. இப்போ வந்து இது மாதிரியான இந்த பாலியல் வன்புணர்வு போன்ற வழக்குகள்லையுமே கூட வந்து மக்கள், சாதாரண மக்களுக்குமே தோணக்கூடிய விஷயமா என்ன இருக்கும் அப்படின்னா, இவன்லாம் ஏன் இன்னும் உயிரோட இருக்கான், இவனெல்லாம் என்ன கொன்னா என்ன, இது மாதிரியான விஷயங்கள் தான் வந்து சாதாரண மக்களுக்குமே வந்து தோணக்கூடிய விஷயமாக இருக்கு. அப்படிங்கிறப்போ இதை நம்ம எப்படி பார்க்கறது?
சினிமா பார்த்து பார்த்து சினிமாவில் அப்படியே ஒரு ஷூட் பண்ணி கொன்று, அப்படியே வந்து ஒரு வெட்டி கொன்று, இதெல்லாம் பார்த்து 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 மக்கள் வந்து அப்படியே டியூன் ஆயிட்டாங்க. சினிமா வந்து நம்ம விளையாட்டாக எடுத்துக்க முடியாது. ஆக்சுவலாக என்னதான் அது பொய்யான கதை அப்படின்னு தெரிஞ்சே நம்ம பார்த்தா கூட எங்கேயோ ஒரு இடத்துல அது நம்மளுக்கான ஒரு உளவியல் தாக்குதலை நிச்சயமாக செய்யாது. அது வந்து சினிமா மட்டும் கிடையாது, சீரியல்ஸ் மட்டும் கிடையாது, கதைகளுமே நம்ம இதிகாசங்கள், புராணங்கள், இது எல்லாமே வன்முறை நிறைந்தது, ரத்தம் சொட்டுது அதில் இல்லையா?
ம்
ஸோ வந்து அந்த அதையே நம்ம வந்து இப்போ இதிகாச புராணங்களை நம்ம படித்து கேட்டு அப்படியே நம்ம வளர்ந்து வளர்ந்து பார்த்திங்கன்னா வன்முறை செய்கிறது அப்படிங்கிறது சரி அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து வெகுஜன மக்களுடைய ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. இதிலிருந்து தான் பாசிசம் துவங்கவும் செய்து.
ஒருவேளை வந்து மக்களுக்கு சட்டத்தின் மீதான நம்பிக்கை குறைஞ்சிருச்சோ அப்படிங்கிறதையும் வந்து இதுக்கான காரணமாக நம்ம எடுத்துக்கலாமா? இவங்க சட்டத்தில் வந்து இவங்க தண்டிக்கப்பட்டாலும் கூட ஜெயிலுக்கு போனால் என்னப்பா, 10 நாள்ல வெளில வந்துடுவான், அவங்ககிட்டலாம் காசு இருக்குது, எப்படினாலும் கொடுத்து வெளியில வந்துடுவான். இது மாதிரியான விஷயங்களும் கூட வந்து மக்களுக்கு இந்த பார்வையை நோக்கி நகர்த்துறதுக்கான காரணமா இருக்குமா?
நிச்சயமாக நீங்கள் சொல்கிறது சரி. இதில் வந்து அதுலேயும் ஒரு அந்த கான்ட்ரிபியூஷன் நிச்சயமாக இருக்குது. இப்போ வந்து நீங்கள் SC/ST atrocity act இருக்குது, வன்கொடுமை தடுப்புச் சட்டம் இருக்குது. ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்கொடுமைகளுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான சட்டத்தை வந்து காங்கிரஸ் அரசாங்கம் வந்து கொண்டு வந்தது. இப்போது அந்த சட்டத்தின்படி இருக்கக்கூடிய குற்றவாளிகளில் 3லேருந்து 5% பேர் தான் வந்து கன்விக்ட் ஆகுறாங்க. மீதி 95% சட்டத்தின்படி குற்றவாளிகளாக இருப்பவர்கள் உய்யாரமாக வெளியில் நடமாடிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து கோர்ட்டில் சாதி இருக்குது, போலீஸ்காரங்க கிட்ட சாதி இருக்குது, அரசியல்வாதிகள்கிட்ட சாதி இருக்குது, இந்த குடும்பத்தில் சாதி இருக்குது, அந்த குடும்பத்தில் சாதி இருக்குது, என்டையர் சமூகம் வந்து சாதி நிறைந்ததாக இருக்கிறது. அதே போல தான் ஆணாதிக்கமும் பெண்ணடிமைத்தனமும் எல்லா இடத்துலையும் இருக்குது. மக்களிடையே இருக்குது, இந்த குடும்பத்தில் இருக்குது, அந்த குடும்பத்தில் இருக்குது, கோர்ட்டில் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது, அரசியலில் இருக்குது, மீடியாவில் இருக்குது, எல்லா இடத்துலையுமே வந்து பெண்ணடிமைத்தனமும் ஆணாதிக்கமும் வந்து அதிகமாக இருக்கிறது. ஏன் உச்சநீதிமன்றத்திலேயே வந்து பாதிக்கு பாதி பெண் நீதிபதி இருந்திருக்கணும் தானே? இன்றைக்கு வரைக்கும் ஒரு பெண் நீதிபதி கூட உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியாக இல்லை. ஸோ நீதிமன்றத்திலேயே வந்து ஆண்கள் நிறைந்ததாக இருக்கும் பட்சத்தில் அப்போ ஆணாதிக்கமும் பெண்ணடிமைத்தனமும் எல்லா இடத்திலும் இருக்குது, மீடியாவில் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்கும்போது ஒரு பெண் புரட்சி இங்கே வர தேவை இருக்குது. ஸோ உங்களை போன்ற பெண்கள் வந்து இன்றைக்கி மீடியாவில் இருக்கிறீங்க, என்னை போன பெண்கள் இன்றைக்கி அரசியலில் அரசியல் பயிற்சி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ நம்முடைய தேவை வந்து முன்னெப்போதையும் விட இப்போது மிக அதிகமாக இருக்கிறது. பெண்களாகிய நாம் வந்து எல்லா விஷயத்தையும் நம்ம கையில் எடுத்துகிட்டு ஒவ்வொரு ஃபீல்டுலேயும் நான் யாருக்கும் குறைந்தவள் இல்லை, நான் முன்னாடி போவேன், என் வாழ்க்கையில் இருக்க அத்தனை முடிவுகளையும் நான் தான் எடுப்பேன், நான் மட்டும்தான் எடுப்பேன். நீங்கள் எடுக்கிற முடிவுகள் நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், எல்லாரும் சொல்கிறதையும் நான் கேட்டுக்கிறேன், யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டேன்னு நான் சொல்லலை, எல்லாரும் சொல்கிறதையும் நான் கேட்டுக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கை பற்றின முடிவுகளை நான் தான் எடுப்பேன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை ஒவ்வொரு பெண்ணும் செய்ய வேண்டியிருக்கு. ஒவ்வொரு ஃபீல்டுலேயும் பாதிக்கு பாதி பெண்ணை வந்து முடிவெடுக்கும் இடத்தில் போட வேண்டிய அவசியம் இருக்குது. சினிமா வந்து பாதிக்கு பாதி பெண் தயாரிப்பாளர்கள், பெண் இயக்குநர்கள் செய்யணும். இதையெல்லாம் நம்ம செஞ்சால் தான் இந்த விஷயத்துலேருந்து நம்ம ஒரு விடுதலையை அடைய முடியும். இது வந்து ஒரு டிப் ஆஃப் the iceberg. இப்போது நடந்த விஷயமோ அதை மக்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, போலீஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுது, அரசாங்கம் எப்படி அணுகுது, இந்த அத்தனையுமே இந்த மாபெரும் பெண்ணடிமைத்தனத்தின் ஒரு டிப் ஆஃப் the ஐஸ்பர்காக இருக்குது.
பின்னா இங்கே கீழே இருக்கக்கூடிய அந்த கடலுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கக்கூடிய அந்த முழு ஐஸ்பர்கை நம்ம கரைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம மனசில் இருக்கக்கூடிய பதிவுகளை ரீவிசிட் பண்ணணும். நம்ம குடும்பங்கள் எப்படி இருக்குது, நம்ம சமுதாயம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தீவிரமாக வந்து ரீவிசிட் பண்ண வேண்டியது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்ட மிக்க நன்றி.
Thank you.